இஸ்ரேல் ஈரான் யுத்தம் இப்போ புதுசா கிளம்பியிருக்கு. அதிகாலையில ஈரான் அணு அமைப்புகள் மேல இஸ்ரேல் சரமாரி தாக்குதல். என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மத்திய கிழக்குல பதற்றம் உச்சக்கட்டத்துக்கு போயிருச்சு. இஸ்ரேல் விமானப்படை வெள்ளிக்கிழமை அதிகாலையில ஈரான் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. அமெரிக்கா உதவியே இல்லாம இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருக்குதாம். பத்துக்கும் மேற்பட்ட அணு மற்றும் ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்கியிருக்கோம் இஸ்ரேல் ராணுவ அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஈரான் சில நாள்ல பதினைந்து அணு குண்டுகளை தயாரிக்கிற அளவுக்கு பொருள் வச்சிருக்கு அன்னும் அவர் அதிர்ச்சி கொண்ட போட்டிருக்காரு. அமெரிக்க அதிகாரிகள் கூட இஸ்ரேல் தாக்குதல் நடத்திச்சு, ஆனா எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் அவசர நிலையை அறிவிச்சிருக்காரு. ஈரான் பதிலடி கொடுக்க வாய்ப்பு இருக்கு, ஏவுகணை, ஆளில்லா விமான தாக்குதல்கள் வரலாம்னு எச்சரிச்சிருக்காரு. அணு ஆயுதம் தயாரிக்கிற யுரேனியத்தை ஈரான் அறுபது முதல் எழுபது சதவீதம் தூய்மைக்கு செறிவூட்டி வருதாம். இது இன்னும் செறிவூட்டப்பட்டா அணு ஆயுதம் தயாரிக்க தயாராகிடும். இந்த நேரத்துல தான் இஸ்ரேல் தாக்குதல் நடந்திருக்கு. ட்ரம்ப் கூட அணு உலைகள் மேல தாக்குங்க, அப்புறம் பார்க்கலாம்னு ஐடியா கொடுத்ததா சொல்றாங்க. இந்த தாக்குதல் உலகம் முழுக்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே மத்திய கிழக்குல போர் பதற்றம் அதிகமா இருக்கு. இந்த நிலைமை எங்க போய் முடியும்னு தெரியல. உங்க கருத்து என்ன? இந்த போர் பதற்றம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.